புளிப்பாண்டி, புளிப்பாண்டி குட்டியாடி நீ. ரொம்ப சேட்டை அதிகமாக போயிருச்சா? ஆ எப்போ தம்பி நடிக்காதேன்ட்டு, நடிக்காத நடிக்காத. என்ன ஆயிடுச்சிங்க போகிறது? அவனே பாவம், அவன் பெரிய கருவுண்டு. அவனை எதுக்குடா துரத்துன? துரத்தக்கூடாது அண்ணனை, புரியுதா? அவன் நீ சின்ன வயசில் வந்தையில் அதுக்கு முன்னாடி பிடிச்ச அவன் வருவேன். என்னைக்காவது ஒரு நாள் அவன் உன்னை துரத்திருக்கானா? ம், நீ குட்டியாக இருந்தப்போ கூட அவன் உன்னை ஒன்றும், அவன் பெருசாக இருந்தியான். உடனே கோவம் வந்துடும், உடனே கோவம் வந்துடும். உண்மையை சொன்னால், உண்மையை சொன்னால் இந்த மாவாட்டு மண்டையனுக்கு கோவம் வந்துடும். தப்பா தப்பு இல்லையா நீ செஞ்சது? நேராக வீட்டுக்கு தானே வரணும். அவன் பேசாட்டுக்கு ஒரு ஓரமாக போனானா இல்லையா? உடனே கோவம் வந்துடும், உடனே கோவம் வந்துடும். இன்னும் நல்லவன் தாண்டி நீ, நல்லவன் தாண்டி. ஆனால் யாராவது நமக்கு இழிச்ச வாய் யாராவது துரத்துனாங்கன்னா நீ ஓடிடுறது, அப்படி தானே? ஊருக்குள்ளே போய் அடி வாங்கிட்டு வருவ, அப்படி ஆமாவா? ஊருக்குள்ளே அடி வாங்குவியாடி என் பட்டுட்டி, என் செல்லம்? சரி, நீ செல்லம் தான். சரி விடு. அண்ணனை துரத்துனதுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன், உடனே கோவம் வந்துடும். என்னப்பா கோவம் உனக்கு? என் தங்கத்துக்கு, என் தங்க பிள்ளைக்கு, என் செல்ல பிள்ளைக்கு. ஏ சாமி, என் பட்டுட்டி தங்கம், என் பட்டுட்டி தங்கமாடி நீயே, என் செல்ல பிள்ளையா? உடனே கோவம் வந்துடும். ஐயோ நடிப்பு திகழாகமே, நடிக்காத, சிக்கன் வேகட்டும் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தானே சொல்கிற. உன் பிளான் என்னன்னு எனக்கு தெரியும், அப்படிதானப்பா தம்பி? தங்க கம்பி, டே டோம்ஸ் மண்டையா. ஐயோ நடிப்பு, ஐயோ பாருங்க என்ன நடிப்பு நடிக்குதுடா சாமி. தூங்கிட்டானாமா. சரி அப்போ வேகிற சிக்கன் வேண்டாம் உனக்கு. ஆ சின்ன சில்லுக்கு போட்டுடலாமா? காலை பாரு, மண்டையை பாரு, அழுக்கு பிடிச்சவனே. இன்னைக்கு வீட்டோட கொஞ்ச நேரம் தூங்குற, புரியுதா? எந்திரிச்சு ஏதாவது ஓடுறேன் ஆடுறேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். என்ன பார்க்குற? காக்கா கூட சண்டைக்கு போகணும். யார் இழிச்ச வை நமக்கு, அவங்க கிட்ட தான் சண்டைக்கு போகிறது, அப்படிதானே? என்ன அப்படி ஒரு லுக்கு? காக்கா தாண்டா கத்துது. பெரிய அப்பா டக்கர் மண்டையன்னு மனசுக்குள்ள நினப்பு. ஆளையும் மண்டை சைஸையும் பாருங்க.